நமது மக்கள் அறக்கட்டளையின் சாலையோர மக்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து ஆறு வருடங்களுக்கு மேல் நடைபெற்று வருகின்றன. அனைவரும் இந்த புண்ணிய சேவையில் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பதிவு இந்த அன்னதான திட்டம் மற்றும் நமது மக்கள் அறக்கட்டளையின் மருத்துவ உதவி திட்டம் மற்றும் கல்வி உதவி திட்டம் என பல உதவி திட்டங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் நமது மக்கள் அறக்கட்டளையில் நன்கொடை அளித்து இந்த புண்ணிய சேவையில் தாங்களும் பங்கு கொள்ள வேண்டும் என்றே இந்த பதிவு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் புண்ணியமாக திருப்பி உங்களுக்கு வரும் என்பதை தெரிந்து கொண்டு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.